ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சனி மற்றும் செவ்வாயால் உருவான சடாஷ்டக யோகத்தால் 3 ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வெற்றியும் செல்வமும் குவிய போது அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த அதிர்ஷ்டக்கார ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 ராசியில உங்களுடைய ராசியும் இருக்குதா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த சடாஷ்டக யோகத்தால் 3 ராசி நேயர்களுடைய தலைவிதியே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த சடாஷ்டக யோகத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் வாங்க பார்க்கலாம். நவ கிரகங்களின் தளபதியாக கருதப்படுபவர் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த செவ்வாயால் தைரியம், வீரம், வலிமை ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் ஒவ்வொரு முறை ராசியை மாற்றும் போது அதனுடைய தாக்கத்தால் அனைத்து ராசிகளுக்குமே பல தாக்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது இந்த செவ்வாய் கடக ராசியில் பயணித்து வருகிறார். மறுபுறம் பாத்தீங்கன்னா நீதிமான் சனி பகவான் ஒருவரது செயல்களுக்கு ஏற்ற பலன்களை அளிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனி ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் வரை இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பாத்தீங்கன்னா சனி தனது மூலாதிரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இதனால செவ்வாய் மற்றும் சனி 6 மற்றும் 8வது நிலையில் இருப்பதால் சடாஷ்டக யோகம் உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதிடத்தில் பாத்தீங்கன்னா சடாஷ்டக யோகத்தால் அசுபமானதாக கருதப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த யோகம் ஒருவருடைய வாழ்க்கையில பல சிரமங்களையும் அதே போல பிரச்சனைகளையும் கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் பாத்தீங்கன்னா சில ராசி நேயர்களுக்கு இந்த சடாஷ்டக யோகத்தால் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற்று சிறப்பான பலன்களை பெற போகின்றனர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த சடாஷ்டக யோகத்தால் வெற்றியும் செல்வத்தையும் பெறக்கூடிய அந்த 3 ராசி நேயர்கள் யார் என்பதை பார்க்கலாம். அதுல முதலாவதாக எந்த ராசின்னு பாத்தீங்கன்னா மேச ராசி, துலாம் ராசி மற்றும் கும்பராசி. இந்த 3 ராசி நேயர்களுக்கு சடாஷ்டக யோகத்தால் அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்க, என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, உங்களுடைய தலைவிதி இதனால எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ முதல்ல இந்த சடாஷ்டக யோகத்தால் மேச ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த யோகத்தால் மேச ராசி நேயர்களுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால மேச ராசி நேயர்கள் எதை செய்தாலும் வெற்றி உங்க பக்கம் மட்டுமே இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க.
அதாவது நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தால் உங்களுக்கு பல மடங்கு பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஆசைகள் கனவுகள் இருந்தால் கூட நீங்க இந்த நேரத்துல செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. அதே போல ஒவ்வொரு வேலையிலும் நீங்க செய்யக்கூடிய விஷயத்திலும் வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். மேச ராசி நேயர்களுடைய நிதிநிலையில் இதனால உயர்வு ஏற்படலாம். உங்களுக்கு பண ரீதியாக எந்தவித ஒரு தொந்தரவுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கலாங்க. மேசராசி நேயர்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு அதிக லாபம் கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிகப்படியான ஆர்டர்கள் வந்து சேருவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுடைய வாழ்க்கை பாதை ஒரு முன்னேற்றமான காலகட்டத்தில் போகும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு காலகட்டம் அமையலாம். இதன் மூலம் மேச ராசி நேயர்கள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பணியிடத்தில் சிறப்பான செயல்திறனால் கண்டிப்பா உங்களுக்கு பாராட்டும் அங்கீகாரமும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. அதே போல உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். இதனால மேச ராசி நேயர்கள் வைக்கக்கூடிய சலுகைகள் அனைத்துமே நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேச ராசி நேயர்களுடைய திருமண வாழ்க்கை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த சடாஷ்டக யோகத்தால் மேச ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்திருப்பீங்க. அதே போல அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சடாஷ்டக யோகத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த யோகத்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியலாம். அதாவது ரொம்ப நாளா ஒரு வேலையை செய்ய முடியாமல் அதனால தடை தடங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வேலையை இருந்தா கண்டிப்பா இந்த நேரத்துல எந்தவித தடையும் இல்லாமல் முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்களுடைய நிதிநிலை இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்குங்க. இதனால துலாம் ராசி நேயர்களுக்கு பண ரீதியாக உங்க வாழ்க்கையில எந்தவித கஷ்டம் பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் துலாம் ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்களாம். இதுவரை உங்களுடைய குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு முற்றுப்புள்ளி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. வீட்டு சூழல் இந்த நேரத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் பாத்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த சடாஷ்டக யோகத்தால் துலாம் ராசி நேயர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மூலம் வெற்றிகள் கண்டிப்பா குவிய போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இதன் மூலம் உங்க வாழ்க்கையில செல்வம் பெருகுவதற்கும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்கிறது. அதே நேரத்தில் இதனால நண்பர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித தொந்தரவுமே இருக்காதுங்க. ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவு அனைத்துமே நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். சோ துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சடாஷ்டக யோகத்தால் அதிர்ஷ்டம் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தார், நண்பர்கள் இவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையா இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய விஷயத்தில் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கலாம். சோ துலாம் ராசி நேயர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த சடாஷ்டக யோகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சடாஷ்டக யோகத்தால் கும்பராசி நேயர்களுக்கு பல நன்மைகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கையும் தைரியமும் கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால கும்பராசி நேயர்களுக்கு ஒவ்வொரு துறையிலும் நல்ல வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த சடாஷ்டக யோகம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கும்பராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த யோகத்தால் நிறைய லாபம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கிடைக்கலாம். இதன் மூலம் உங்களுடைய குடும்பம் ஒரு சந்தோஷமான நிலையை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வணிகம் தொடர்பாக நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு தரலாம். அதே போல கும்ப ராசியில பணி புரிபவர்களுக்கு மற்றும் வேலை தேடுபவர்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வேலை இந்த நேரத்தில் தேடி வரலாங்க. பணி புரிபவர்களுக்கு நல்ல அந்தஸ்தும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பெரிய அளவுல வாய்ப்புகள் வந்தா பணி புரிபவர்கள் கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபாரம் ரீதியாகவோ வெளிநாடு செல்ல ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த வாய்ப்பை தட்டி கலக்காமல் பயன்படுத்திக் கொள்வது கும்ப ராசி நேயர்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்தில் உங்கள் மீது வேலை பாராட்டு இதனால அதிகரிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்க நேர்மையா உழைக்கிறதுனால நல்ல பெயர் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் தொந்தரவுகள் அனைத்துமே நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு கும்பராசி நேயர்களுக்கு இந்த சடாஷ்டக யோகத்தால் தைரியம் தன்னம்பிக்கை கண்டிப்பா அதிகரித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சனி மற்றும் செவ்வாயால் உருவான சடாஷ்டக யோகத்தால் 3 ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி அதிர்ஷ்டம் யோகம் கிடைத்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த அதிர்ஷ்டக்கார 3 ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கேற்றவாறு நடந்து கொள்ளலாம். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.